ஒழுக்கமே சுதந்திரம். ஒழுக்க வீழ்ச்சிக்காக பல துறைகள் இன்று ஓப்பனாக இருக்கு. அது கேசினோவாக இருக்கட்டும், இல்லை கேம்பிளிங்காக இருக்கட்டும், இல்லை போதைப் பொருளாக இருக்கட்டும், மதுவாக இருக்கட்டும், இல்லை இன்றைக்கு இருக்க போர்னோகிராஃபியாக இருக்கட்டும், நிறைய இருக்குது இந்த மாதிரி. பட் ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து நாம் தீர்வாக பார்க்கணும். பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்கின்றது. ஆனால் தீர்வாக பார்க்கும்போது ஒரு சில குறிப்பாக இதற்கு முதல் அடிப்படை என்னன்னா சிந்தனை ரீதியான மாற்றம் தான் தேவைப்படுகிறது. ஸோ முதலில் வந்து சிந்தனை ரீதியான ஒரு மாற்றம் தேவைப்படுது. அதுக்கு குறிப்பாக பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் வந்து மிக முக்கியமான ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அந்த குழந்தைகளுக்கு நாம் படிக்கும்போது ஸ்கூலில் மாரல் சயின்ஸ் என்ற ஒரு வகுப்பு இருந்து அப்படிப்பட்ட ஒரு மாரல் ரிலேட்டட் வகுப்புகள் வந்து அதிகரிக்க வேண்டும். ஸ்கூலில், காலேஜஸில், வீட்லேயே வந்து தாய் தந்தைமார்கள் அவர்களுக்கு இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், தீமை முதலில் தீமை என்று நமக்கு தெரிய வேண்டும். அந்த தீமை, இது தீமை என்று உணர வேண்டும். இன்றைக்கு அது அந்த தீமையே காட்சி பொருளாகவும் ஆடம்பர பொருளாகவும் ஒரு வியாபார ரீதியாக பார்க்கும் ஒரு விஷயமாக பார்க்கின்றோம். ஒரு பான் பராக் விற்கிறதுக்கு ஒரு நடிகர் நடிகைகள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ல விற்பனைக்கு வராங்க. ஒரு கேம்பிளிங் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுக்கு வராங்க. இது ரெண்டுமே வந்து தடை செய்யக்கூடிய விஷயமா இருக்கு. அப்போ அது மிக பெரும் தீமை. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வந்து ஜென்ரேஷன் இது பாதிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அந்த தீமை முதலில் அது தீமை என்று உணர வேண்டும். அதை நாம் தடுக்க வேண்டும். மூன்றாவதாக இன்னொரு விஷயம், அதற்கு தீர்வு என்ன என்று பார்க்கும்போது, இதை நான் நீ மட்டும் செய்ய வேண்டிய விஷயம் இல்லை. நாம் அனைவரும் சேர்ந்து, இந்த சமூகம் அனைவரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், ஒரு தேசத்தை உருவாக்க வேண்டும். நாம் அனைவரும் சேர்ந்து தீமைக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும். ஒழுக்கத்தின் அடிப்படையில் ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும்.